யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி மூணு வரை வாசிங்க.
சாயங்காலமான போது அவருடைய சீஷர்கள் கடற்கரைக்கு போய் படகில் ஏறி கடலின் அக்கரையில் உள்ள கப்பர்நாகுமுக்கு நேராய் போனார்கள். அப்பொழுது இருட்டாயிருந்தது. இயேசுவும் அவர்களிடத்தில் வராதிருந்தார். பெருங்காற்று அடித்தபடியினாலே கடல் கொந்தளித்தது. அவர்கள் ஏறக்குறைய மூன்று நான்கு மைல் தூரம் தண்டு வலித்து போன பொழுது இயேசு கடலின் மேல் நடந்து படகுக்கு சமீபமாய் வருகிறதைக் கண்டு பயந்தார்கள். அவர்களை அவர் நோக்கி, நான் தான், பயப்படாதிருங்கள் என்றார். அப்பொழுது அவரை படகில் ஏற்றிக் கொள்ள மனதாயிருந்தார்கள். உடனே படகு அவர்கள் போகிற கரையை பிடித்தது.
பாருங்க, இங்க ஒரு படகு போயிட்டு இருக்குது. போற வரைக்கும் ஒண்ணும் குழப்பம் இல்லைங்க, ரொம்ப நல்லா தான் போயிட்டு இருக்குது. நல்ல அனுபவம் உள்ளவங்க தான் இந்த படகுல இருக்கிறாங்க. எல்லாம் மீன் பிடிக்கிறவங்க, சின்ன வயசுல இருந்தே மீன் பிடிக்கிறவங்கனாக்கா சின்ன வயசுல இருந்தே கடலுக்கு போய் போய் பழக்கம் இருக்கு இல்லையா? இங்கேயே நீங்க பாத்துருக்கலாம். நீங்க நல்ல அனுபவசாலிங்க, எப்படி எல்லாம் தண்ணி படகு கவிழ்ந்தாலும் எப்படி எல்லாம் இருக்க முடியும் எல்லாமே அவங்களுக்கு நல்லா தெரியும். இப்படிப்பட்ட அனுபவசாலிங்க.